Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு முருங்கை இலையையும் பாதாமையை வச்சு Hair dye எப்படி செய்யறதுங்கிறது பார்க்க போகிறோம். இந்த Hair dye எவ்வளோ மிராக்கலாக நம்மளோட முடியை கருமையாக்குறதுங்கிறதையும் சொல்ல போகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம காய வச்சு எடுத்துக்கிறப்போ நல்லா உங்களுக்கு வறுக்கிறப்போ நல்லா மொறு மொறுன்னு வரும். ஸோ பச்சை இலையாக இருந்துச்சுன்னா ரொம்ப நேரம் வறுக்கிற மாதிரி இருக்கும், சீக்கிரம் வறுபடவும் வறுபடாது. அதனால் ஒரு 2-3 நாள் அப்படியே வீட்டிலேயே ரூம் டெம்பரேச்சர்லேயே காய வச்சுருங்க. இது கூட ரெண்டே ரெண்டு பாதாம் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். பாதாம் வந்து நம்மளோட முடியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருமையாக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. விட்டமின்ஸ்லாம் அதிகமாக இருக்கிறனால முடிக்கும் நல்லது, நம்மளோட உடம்புக்கும் நல்லது. ஸோ இது கூட பார்த்திங்கன்னா முன்னாடியே அரைச்சி எடுத்து வச்சுருந்த பொடிகள்லாம் வச்சுருக்கேன். அது என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறது இதுலேயே நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் 2 பாதாமை சேர்த்திக்கிறேன். பாதாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கருப்பாக ஆகாது. அதனால் வந்து இது கூடயே நம்ம முருங்கை இலையை சேர்த்திடலாம். முருங்கை இலை நல்லா வந்து வறுபட வறுபட இதுவும் சேர்ந்து வறுபட்டுரும். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கை இலையை இதிலேயே சேர்த்தாச்சுங்க. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதாவது நல்லா மொறு மொறு மொறுன்னு வர மாதிரி நல்லா கருப்பாக்கிக்கோங்க. இது சீக்கிரம் வந்து வறுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தட்டை வச்சு மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸே இருக்காது. சீக்கிரம் உங்களுக்கு அப்படியே கருப்பாயிடும். இப்போது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முன்னையே வந்துட்டு ஒரு தட்டில் எடுத்து காமிச்சே ஒரு கருப்பாக வந்து ஒரு பவுட்ரு மாதிரி இருந்துச்சு இல்லையா, அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி இலையாக இருந்தாலும் சரி பொடியாக இருந்தாலும் சரி அது கூட சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், இதெல்லாமே சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து இதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் இது. நான் எப்போவுமே இது மாதிரி வறுத்து எடுத்து வச்சுப்பேன். ஒன்றும் இல்லைங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பவுடர் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆவாரம் பூ, இது எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இலையாக இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி சேர்த்திக்கோங்க. கருஞ்சீரகம் மட்டும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே நான் வந்து இந்த மாதிரி பவுடர் எடுத்து வச்சுப்பேன் வறுத்து. ஸோ இது கூட தான் வந்துட்டு நம்ம இந்த பொருளெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இப்போது இந்த முருங்கைக்கீரையையும் பாதாமையும் தான் நம்ம வந்து இப்போது வறுத்துட்ருக்குறோம். ஸோ இதை வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் தான் அந்த நான் முன்னாடி எடுத்து வச்சிருந்த பவுடரை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இதை வந்து நம்ம தட்டை எடுத்து பார்க்கலாங்க. தட்டெடுக்கவும் பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வறுக்கிறப்போ கொஞ்சம் சீக்கிரம் வறுப்படும். பாருங்கள் நல்லாவே வறுபட்டிருக்கு. இப்போ நான் வந்து இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டை வச்சு மூடிடுறேங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சிம்லேயே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வைக்கிறேன். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ எடுத்து பார்க்கலாங்க. நல்லாவே கரிஞ்சிருக்குங்க. கொஞ்சம் கூட அங்கங்கே பார்த்திங்கன்னா அந்த இலையோட இது தெரியாது, நல்லா பிளாக்காக இருக்கும். இதில் வந்து நம்ம பாதாம் எடுத்து பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா கருத்துருக்கும். பாருங்கள், நல்லா கருகருன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பாதாம் இருக்கணும். ரொம்ப பச்சையாக இருக்குது, அதாவது ரொம்பவுமே கருகருன்னு இருக்க தேவையில்லை. அதுக்குன்னு வந்து ப்ரௌன் கலர்லேயும் இருக்கக்கூடாதுங்க, நடுத்தரமாக இருக்கணும். இப்போ இதை வந்து ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு கருப்பு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கையில் நீங்கள் எடுக்கிறப்போ மொறு மொறுன்னு விழுகணும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ நம்ம கையில் பிடிக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி இலை வந்து நுணுங்கணும். இதுதான் வந்து கரெக்டான பதம். ஸோ இது வந்து நீங்கள் முருங்கை இலையை வந்து காய வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முன்னே வந்து வறுத்து வச்சுருந்த பவுட்ரையும் வந்துட்டு அப்படியே நான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த பவுட்ரு உங்களுக்கு செய்ய வரலைன்னா ஆப்ஷனலாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு முருங்கை இலையையும் பாதாமையும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு முடி கருமையாகிறது தெரியும். நான் எக்ஸ்ட்ரா இந்த பவுடரை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதில் நான் மிக்ஸ் பண்ணுறேன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அதாவது நம்ம முடிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேங்க. இப்போ என் முடிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று கடுகு எண்ணெய் சேர்த்து நீங்கள் ஊற வைங்க. ஸோ டெய்லி அப்ளை பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இதில் வந்து நல்லா ரொம்ப, அதாவது நிறையாவும் வந்து தேங்காய் எண்ணெய் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக மீடியமாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து உங்களுக்கு கரெக்டான பதம். ஸோ தலையில் வந்து ஒட்டுறப்ப ஈஸியாக வந்து ஒட்டும், உங்களுக்கு அப்படியே வலியாமல் இருக்கும். ஸோ அதனால தான் பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை நான் வந்து கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நீங்கள் ரூட் டச்சப்பாக பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டெய்லி தேங்காய் எண்ணெய் எப்படி அப்ளை பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் டெய்லியும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரூட் டச்சப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு விதமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஷாம்புலாம் போட்டு வாஷ் பண்ணக்கூடாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு ஹேர் கவர் பண்ணும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Chellakutty Home channel subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் this video. Bye.